ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விசுவாசம் என்ற வார்த்தையை பைபிளிலும் அநேக பிரசங்கங்களிலும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். விசுவாசம் மற்றும் நம்பிக்கை இந்த இரண்டு வார்த்தைக்கும் அதிக வேறுபாடுகள் உள்ளன. முதலாவது அவற்றை சற்று ஆழமாக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வேத வசனத்தில் உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேலிருக்கும்படி ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி ஒன்றில் சொல்லுகிறபடியால் விசுவாசமும் நம்பிக்கையும் வேறு வேறு என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நம்பிக்கை என்பது நாம் விரும்புவதை ஆண்டவர் செய்வார் அல்லது நிறைவேற்றுவார் என்றும் ஒரு எதிர்பார்ப்பு. ஆகவே நம்பிக்கையானது நம்முடைய பெற்றோர்கள், பிறர் கூறும் விஷயங்கள் மற்றும் தேவன் நமக்கு கொடுத்த கல்வி அறிவு மூலமாக நமக்கு உண்டாகும். எடுத்துக்காட்டாக, தேர்வுக்கோ விளையாட்டு போட்டிக்கோ செல்லும் மகனிடம் தந்தை கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய் என நம்பிக்கையை கொடுப்பார். மாறாக விசுவாசம் என்பது யாரும் சொல்லியோ கற்றுக் கொடுத்தோ அல்லது கல்வி ஞானத்தினாலோ வருவது கிடையாது. ஒருவர் மேல் நமக்கு உண்டான நம்பிக்கையை தாண்டிய காரியம்தான் விசுவாசம். அதாவது சில மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைத்திருக்கலாம், சில காரியங்கள் இவ்வாறு நடக்கும், இவர்களால் நடக்கும் என அவர்கள் மேல் எதிர்பார்ப்பு வைத்திருக்கலாம். இவைதான் நம்பிக்கை. வேதத்தில் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளுவதும் இல்லை என்கிறது. ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்கிறார்கள். தானியேல் மூன்று பதினேழு பதினெட்டு. தானியேலின் புத்தகத்தில் படிக்கும்போது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறதை நாம் காண்கிறோம். இந்த இடத்தில் அந்த இறை மனிதர்கள் மூவரும் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொல்வது அவர்களுக்கு தேவன் மேல் உள்ள நம்பிக்கையை காட்டுகிறது. ஆனால் விடுவிக்காமல் போனாலும் என்ற வார்த்தையை வெறும் நம்பிக்கையை வைத்து மட்டும் சொல்ல முடியாது. தேவனோடு உள்ள உறவு, அதனால் உண்டான விசுவாசமே இவர்களை இப்படி பேச வைத்தது. விசுவாசம் என்பது தேவனோடு உள்ள உறவை அடிப்படையாக கொண்டது. பைபிளில் இவ்வாறு சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எபிரேயர் பதினொன்று ஆறு. ஆண்டவரிடம் நாம் வேண்டுதல் செய்யும் போது எதிர்பார்க்கும் முடிவுகள் உடனே கிடைத்துவிட்டால் தேவன் இருக்கிறார், அவர் நல்லவர், நன்மை செய்கிறார் என அறிக்கையிடுவோம். ஒருவேளை நாம் எதிர்பார்க்கும் முடிவுகள் சற்று தாமதிக்கும் போது ஆண்டவர் மேல் மனஸ்தாபம் ஏற்படும். ஒரு கட்டத்தில் விரக்தியும் வேதனையும் அடைந்து தேவனை முறுமுறுத்து சலிப்படைந்து வெறுத்து விடுவோம். இந்த இடத்தில்தான் நமக்கு விசுவாசம் தேவை. நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. மேலும் வேதாகமம் இப்படியாக சொல்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. இந்த வசனத்தின்படி தேவனிடத்தில் வெற்றிக்காகவும் விடுதலைக்காகவும் முடிவுக்காகவும் காத்திருக்கிற நீங்கள் உயர்த்தப்படுவதும் தாழ்த்தப்படுவதும் ஆசீர்வதிக்கப்படுவதும் நிந்திக்கப்படுவதும் சோதிக்கப்படுவதும் தோற்கடிக்கப்படுவதும் வெற்றியை ருசி பார்ப்பதும் புறக்கணிக்கப்படுவதும் எல்லாம் தேவனுடைய சித்தமே. அதுவும் நம்முடைய நன்மைக்காகவும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதற்காகவும் கர்த்தரே நடத்துகிறார் என அறிந்து உணர்ந்து செயல்படுவதுதான் விசுவாசம் என்பதன் அர்த்தமாகும். அப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் இருப்பதுதான் உண்மையான விசுவாசமும் கூட. இப்படிப்பட்ட விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையில் அனுபவமாக்கிக் கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.